இந்த மனிதன் ஏன் அல்லாஹ்வை ரப்பு என்று கூட அழைக்கிறானே இந்த மனிதன்? அப்படிப்பட்ட மனிதன் இப்படியான அடிப்படை ஹராமான விடயங்களிலிருந்து விலகித்தான் வாழுகிறான். அப்படி என்றால் எப்படி எங்களுடைய உணவுகளில் ஹராம் சேருகிறது, எப்படி எங்களுடைய குடிபானங்களில், நாங்கள் அணிகின்ற ஆடையில், எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் சேருகிறது? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த இடத்தில் தான் அலட்டிக் கொள்ளாமல் நாங்கள் அந்த பாவங்களுக்குள் சென்று விடுகிறோம்.
إن الحمد لله
பொருட்படுத்தாமல் அந்த தீமைகளுக்குள் எங்களை உட்படுத்திக் கொள்கிறோம்.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه،
கவலைப்படாமல், கவனையீனமாக சென்றால் அதை இஸ்லாம் மன்னிக்கிறது.
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.
கவலைப்படாமல் அந்த தீமைகளுக்குள் சென்று விடுகிறோம்.
من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له.
வியாபாரம் செய்கின்ற ஒரு மனிதன் அலட்டிக் கொள்ளாமல் இஸ்லாம் ஹராமாக்கி ஒரு விடயத்திற்குள் செல்கிறான்.
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله،
ஒரு கஷ்டம் வந்தால், ஒரு நஷ்டம் வந்தால், லொஸ்ட் ஆனால், அல்லது அந்த மனிதனுக்கு மாற்றீடு இருந்தாலும் கூட பொருளாதாரத்தை முன்னேற்ற வேண்டும் என்று அல்லது ஏதோ ஒரு நோக்கத்தில் ஹராமான வழிமுறைகளுக்குள் செல்கிறான்.
أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. أما بعد، فيا أيها الناس، أوصيكم إياي أولا بتقوى الله عز وجل، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم.
ஏதாவது தேவை வந்தால், ஏதாவது ஒன்றை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த மனிதன் லஞ்சத்தை கொடுத்தாவது அதை சாதித்துக் கொள்ள யோசிக்கிறான்.
ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب. صدق الله العليم. விண்ணையும் மண்ணையும் படைத்து அதிலே என்னையும் உங்களையும் படைத்தாலும் ஏகவல்ல நாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டும். இறுதி தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னாருடைய வாழ்க்கையை தன் வாழ்நாளிலே எடுத்து நடந்த அருமை சஹாபாக்கள், தாபியீன்கள், தபாஉத் தாபியீன்கள், இன்று வரையும் எடுத்து நடந்து கொண்டிருக்கின்ற நல்லவர்கள், இனிமேலும் எடுத்து நடக்கப் போகின்ற அனைவர் மீதிலும் அல்லாஹு தாலா என்றென்றும் நல்லருள் பாலிப்பானாக. புனிதமான jumma கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலாவுக்கு விருப்பமான இடத்திலே ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, வாலிபர்களே, சிறார்களே, அல்லாஹு தாலாவை எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஞாபகப்படுத்தி அல்லாஹு தாலா விதித்த வரையறைகளை பேணி அவன் தடுத்தவைகளை தவிர்ந்து வாழுகின்ற அந்த மனோநிலையையும் பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருள் புரிய வேண்டும். அதற்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் முயற்சிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக இன்றைய ஹுத்துபாவிலே நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு கலந்துரையாடுவதற்கு இருக்கிறோம். அதுதான் எங்களுடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில், மனிதனை பொறுத்தவரையில், மனிதனுடைய சக்தியும் மனிதனுடைய சிந்தனையும் மனிதனுடைய ஆற்றலும் ஒரு எல்லைக்கு அப்பால் செயலற்று போய்விடுகிறது. அந்த எல்லைக்கு அப்பால் அந்த மனிதனினால் சிந்திக்க முடியாமல் இருக்கிறது, செயல்பட முடியாமல் இருக்கிறது, முயற்சிக்க முடியாமல் இருக்கிறது. இந்த பலகீனத்தினால் இந்த உலகத்திலே மனிதனுடைய உள்ளம், அது இனம், மதம், மொழி, பிரதேசம் அனைத்தையும் தாண்டி அவனுடைய பலகீனம் உணரப்படுகின்ற பொழுது அவன் இன்னொரு சக்தியை நோக்கி, இன்னொரு ஆற்றலை நோக்கி, இன்னொரு உதவியை நோக்கி, இன்னொரு தேவையை நோக்கி செல்ல வேண்டிய நிலைக்கு நிர்பந்திக்கப்படுகிறான், அல்லது அவன் இயல்பாகவே போக வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அந்த சக்தியை, அந்த ஆற்றலை, அந்த தேவையை இன்றைய உலகத்தில் நாங்கள் மதங்களாக பார்க்கலாம், சிந்தனைகளாக பார்க்கலாம், அல்லது கடவுள் கொள்கையாக பார்க்கலாம். ஆளுக்கால் அது சமூகத்திற்கு சமூகம் வித்தியாசப்பட்டிருந்தாலும் அது சரியது பிழையது என்ற சிந்தனைக்கு உட்படுத்தினாலும் உட்படுத்தாவிட்டாலும் மத சிந்தனை உள்ள மனிதன், கடவுள் சிந்தனை உள்ள மனிதன், இறை சிந்தனை உள்ள மனிதன், இறை தேவை உள்ள மனிதன், அந்த சக்தியின் தேவையை உதவியை உணர்கின்ற மனிதன் நிச்சயமாக அதிகமான மனிதர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விகிதாசார அடிப்படையில் சொற்பமானவர்களை தவிர மத சிந்தனை அற்ற மனிதர்கள் அவர்களை தவிர என எல்லோரும் அந்த தேவை உள்ளவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்படி தேவையுள்ள மனிதன் எப்போது அதை உணர்கிறான் என்றால், அவனால் முடியாமல் போகின்ற பொழுது, அவனால் அதற்குரிய ஆற்றல் இல்லாமல் போகின்ற பொழுது, அவனால் அவனுக்கு ஏற்படுகின்ற கஷ்டத்தை, நஷ்டத்தை, பிரச்சனையை, நோயை, துன்பத்தை, துயரத்தை நீக்கிக் கொள்ள முடியாமல் போகின்ற பொழுதுதான் அந்த சிந்தனையை நோக்கி நகருகிறான். அதற்காக தன்னை வருத்திக் கொள்கிறான். சில பொழுது அதற்காக உயிர் பலிகளும் கொடுக்கின்ற மத அனுஷ்டானங்களை நாங்கள் பார்க்கிறோம். இவை அனைத்திற்கும் வேறுபட்ட நிலையில், இவை அனைத்திலிருந்தும் தூரமான நிலையில், இவை அனைத்திற்கும் முன்மாதிரியை காட்டுகின்ற நிலையில் தான் இஸ்லாமிய சிந்தனை, இஸ்லாமிய வழிமுறை, இஸ்லாமிய வழிகாட்டல் அல்லது இஸ்லாமிய கடவுள் கொள்கை அல்லது இஸ்லாமிய அந்த மதத்தோடுள்ளான தொடர்புகள் அமைவதை பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே மனிதனை படைத்த முதல் நாளில் இருந்து இந்த உலகத்திற்கு அவன் அறிமுகப்படுத்தி வைப்பதுதான் இஸ்லாம்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபியாக அதை பூரணப்படுத்தி வைக்கிறார்கள். ஏனென்றால் இன்று ஒரு சிந்தனை இருக்கிறது, இஸ்லாம் காலத்தால் பிந்திய மதம் அல்லது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இஸ்லாத்தை கொண்டு வந்தார்கள், அறிமுகப்படுத்தினார்கள், அதை பரப்பினார்கள் என்று. இல்லை, அல்லாஹ் தஆலா முதல் மனிதனே படைக்கின்ற பொழுது அவர் முஸ்லிமாகத்தான் பிறக்கிறார். அன்றிலிருந்து இந்த உலகத்திலே இஸ்லாம் வருகிறது. அன்றிலிருந்து இந்த இஸ்லாமிய சிந்தனை அனைத்தையும் நாங்கள் ஒருமுறை சிந்தித்து பார்த்தால் அது பிரதானமான இரண்டு அம்சங்களை உள்ளடக்கித்தான் இருக்கிறது. அவருடைய வழிகாட்டல், கொள்கை, போதனைகள் இவை அனைத்தையும் நோக்கினால் பிரதானமாக இரண்டு விடயங்களை மையப்படுத்தித்தான் அவை அமைந்திருக்கின்றன. அதை அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒன்று தர்கீப் என்ற ஒரு அம்சத்திற்குள் அது உள்ளடங்குகிறது. தர்கீப் என்று சொல்கின்ற பொழுது ஆர்வமூட்டல், ஒரு விடயத்தை செய்யும்படி தூண்டுதல். இதை செய்தால் இத்தனை நன்மை, இதை செய்தால் இன்னது கிடைக்கும் என்று ஒரு ஆர்வமூட்டல், அதுதான் தர்கீப். இன்னொரு பகுதி இருக்கிறது தர்ஹீப், எச்சரிக்கை செய்வது. இதை செய்தால் இன்ன தண்டனை, இதை செய்யாவிட்டால் இன்ன தண்டனை என்ற அந்த எச்சரிக்கை ஊட்டல். இந்த அம்சத்தை வைத்து இஸ்லாமிய போதனைகள் அனைத்தையும் நோக்கினால் இது ரெண்டில் ஒன்றில் ஆர்வமூட்டுவதாக இருக்கும், அல்லது அதை பற்றி அச்சமூட்டி அதை தவிர்ந்து வாழுவதற்கான வழிகாட்டுவதாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த சிந்தனையோடுதான் இன்று எங்களுடைய வாழ்க்கையிலே சம்பந்தப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு பகுதியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு செய்தி, புகாரியிலே பதிவு செய்திருக்கின்ற ஒரு ஆபத்தான ஒரு செய்தி, ஒரு பயங்கரமான ஒரு செய்தி. இன்றைய அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டு வாழுகின்ற மனிதர்கள், ஏனைய மனிதர்கள் ஏனைய மத சிந்தனைகளை ஒரு புறம் வைத்தாலும், எங்களை நாங்கள் ஒரு முஹாசபா செய்து யோசித்தால், அலட்டிக் கொள்ளாமல் ஆபத்து வருகின்ற பொழுது மாத்திரம், தேவை வருகின்ற பொழுது மாத்திரம், கஷ்டம் வருகின்ற பொழுது மாத்திரம், ஒரு பிரச்சனை, துன்பம், துயரம், சிக்கல் வருகின்ற பொழுது மாத்திரம் யோசிக்கின்ற ஒரு விடயம் அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஒரு ஹதீஸ். அதே போன்றுதான் முஸ்லிம்களாகிய எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய மத சிந்தனையோ எங்களுடைய செயல்பாடுகளோ இந்த உலகத்தோடு மாத்திரம் சுருங்கி விடுவதில்லை. சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹ் தஆலா 201வது 202வது வசனங்களிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அவர்களில் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். யார்? அல்லாஹ்வை விசுவாசித்த மனிதர்களில் அவர்கள் மையகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வகினா அதாபன்னார். இந்த மூன்று சிந்தனையோடும் வாழுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அது என்ன சிந்தனை? ஒன்று, உலகத்திலே அவர்கள் வாழ்ந்தால் யா அல்லாஹ் உலகத்திலே நல்லதை தா என்று கேட்கின்ற சிந்தனையோடு வாழ்வார்கள்.
உலகத்தில் நல்லதை மாத்திரம் அடைந்து கொள்கின்ற சிந்தனையோடு வாழ்ந்து முடிக்க மாட்டார்கள். மறுமையிலும் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், மறுமையிலும் நல்லதைத்தான். அது மாத்திரமல்ல, மறுமையில் நல்லது தர வேண்டும் என்றால், கிடைக்க வேண்டும் என்றால் ஒரு முக்கியமான சோதனை கட்டத்தை தாண்டியாக வேண்டும். அதுதான் நரகத்திலிருந்து விடுதலை கிடைத்தால் தான் அந்த மனிதனுக்கு மறுமையில் நல்லது கிடைக்கும். அதையும் கேட்பார்கள், வக்கீனா அதாபன்னார், நரக வேதனையை விட்டும் எங்களை பாதுகாத்து விடு என்று அவர்கள் கேட்பார்கள். உலாய்க லஹும் நசீபும் மிம்மா கசபு. ஆனால் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அவர்கள் உலகத்தில் நல்லதை கேட்கிறார்கள், மறுமையிலும் நல்லதை கேட்கிறார்கள், நரகத்தில் இருந்து பாதுகாப்பையும் கேட்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நசீபு மிம்மா கசபு, அவர்கள் தேடிக்கொண்ட சம்பாதித்துக் கொண்டவைகள் தான் அவர்களுக்கு உரித்தாகும். வல்லாஹு சரீஉல் ஹிசாப், அல்லாஹ் தஆலா மிக வேகமாக விசாரிக்கக்கூடியவன் என்று இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா நிறைவு செய்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஏன் இந்த வசனத்தை நான் அந்த ஹதீஸை குறிப்பிடுவதற்கு முன்னால் சொன்னேன் என்றால், நாங்கள் அனைத்திலும் நலவைத்தான் எந்த ஒரு மனிதனும் யோசிப்பான். யாருக்காவது விருப்பமா எனக்கு கஷ்டம், துன்பம், துயரம், தொழிலில் நஷ்டம், ஒரே நோய், ஏதாவது ஒரு பிரச்சனை வர வேண்டும் என்று எந்த ஒரு மனிதன் விரும்புவதில்லை. பாதுகாப்பு, நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, லாபம், துன்பமே துயரமே இல்லாத ஒரு வாழ்க்கை, இதைத்தானே எல்லோரும் ஆசைப்படுவோம். ஆனால் அந்த வாழ்க்கை வேண்டும் என்றால், அந்த ஆசை நிறைவேற வேண்டும் என்றால் அந்த மனிதனின் வாழ்க்கையில் மாற்றங்கள் வர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு மனிதனை உதாரணப்படுத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதன் வருகிறான். அந்த மனிதன் எப்படியான நிலையில் வருகிறான் என்றால், யுத்தீலு சஃபர், நீண்ட பெரும் தூரம் பயணித்து வருகின்ற ஒரு மனிதனைப் போல. நீண்ட பெரும் தூரம் ஒரு மனிதன் பயணம் செய்தால் எப்படி இருப்பான் அவன்? அல்லாஹ்வுடைய தூதர் அதையும் சொல்கிறார்கள், அஷ்அஃப அக்பர், அந்த மனிதன் மிக களைப்படைந்து வருவான், புழுதி படிந்த அழுக்கடைந்த நிலையில் அந்த மனிதன் வருவான். இப்படி வந்து யமுத்து யதை இல சமா, வானத்தை நோக்கி அவனுடைய கரங்களை உயர்த்துகிறான். நீண்ட பெரும் பயணம், அழுக்கடைந்த நிலை, தூசி படிந்த உடல் அல்லது அவனுடைய உடல் அமைப்பு, இப்படி வந்துவிட்டு அவன் அல்லாஹு தாலாவிடத்திலே சொல்கிறான், யா ரப்பி யா ரப்பி, இறைவா எனது இறைவா, யா அல்லாஹ் யா ரப்பே என்று அவன் அழைக்கிறான். சும்மா அழைக்கவில்லை, அவனுடைய தேவைக்கு அழைக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஒரு ஓமானமாகத்தான் சொல்கிறார்கள். இப்படி ஒரு மனிதனை கற்பனை பண்ணுங்கள், நீண்ட பெரும் பயணத்தில் வருகிறான், களைப்படைந்து வருகிறான், அழுக்கடைந்து வருகிறான், தூசி படிந்த முகத்தோடு வருகிறான். இந்த மனிதன் வந்து
அல்லாஹ்விடத்திலே கஷ்டத்தை முறையிடுகிறான். யா ரப், யா ரப், இறைவா இறைவா என்று கேட்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை முடித்த பகுதியை நான் சொல்கிறேன், அதுக்கு இடைப்பட்டதை பின்னால் சொல்கிறேன். எப்படி தெரியுமா? அந்த மனிதன் ஒரு கஷ்டத்தால் தான் அல்லாஹ்வை அழைக்கிறான். ஒன்றில் நஷ்டப்பட்டிருப்பான், அல்லது நோய்வாய்ப்பட்டிருப்பான், அல்லது பல பிரச்சனைகளோடு வந்திருப்பான். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், பிரச்சனை வருகின்ற பொழுதுதான் இந்த இறைவனோடு உள்ள தொடர்பை புதுப்பிக்க நினைக்கிறார்கள். கஷ்டம் வருகின்ற பொழுதுதான் பலி கொடுத்தாவது அல்லது ஏதாவது படைத்தாவது ஏதாவது செய்தாவது அந்த கஷ்டத்திலே இருந்து விடிவை தேடிக்கொள்வோம் என்று யோசிக்கிறார்கள். இப்படித்தான் இந்த மனிதன் வருகிறான். வந்து அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வை அழைக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் எப்படி அவனுக்கு பதில் அளிப்பான்? ஃபஅன்னா யுஸ்தஜாபு லிதாலிக். இந்த மனிதன் சும்மா வரவில்லை. கவலையை, கஷ்டத்தை, பிரச்சனையை, துன்பத்தை, நஷ்டத்தை, சோதனைகளை, வேதனைகளை, நோயை, நொம்பலத்தை அல்லாஹ்விடத்திலே சொல்லி கையேந்துகிறான். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், யமுத்து யதைஹி இலஸ்ஸமா, வானத்தை நோக்கி அவனுடைய கைகள் நீளுகிறது. அல்லாஹ் அல்லாஹ் என்று இவன் அல்லாஹ்வை அழைக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இவனுக்கு அல்லாஹ் எப்படி பதில் அளிப்பான்? அப்படி என்றால், இப்படியான ஒரு வசனத்தை அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள் என்றால் பதிலளிக்கப்படாமல் இருப்பதற்குரிய ஒரு காரணம் இருக்க வேண்டும். ஏன் அல்லாஹு தாலா, நாங்கள் பல சந்தர்ப்பங்களில் கேட்டிருக்கிறோம், அழைத்தால் என்னை கேட்டால் நான் உங்களுக்கு தருவேன், நடந்து வந்தால் ஓடி வருவேன், இரவில் செய்த பாவத்தை பகலில் நான் மன்னிப்பேன், பகலில் செய்த தவறுகளை இரவில் மன்னிக்க நான் காத்துக் கொண்டிருக்கிறேன், என்னிடத்தில் கேளுங்கள், உங்களுக்கு மிக சமீபத்தில் இருக்கிறேன் என்றெல்லாம் அடியார்கள் அவனிடத்தில் கேட்க வேண்டும் என்று சொன்ன அந்த ரப்பு, அல்லாஹ்வின் தூதர் அவனை இப்படித்தான் அறிமுகப்படுத்தி வைக்கிறார்கள். அல்லாஹ்வை அந்த அல்லாஹ்வோடு தொடர்படுத்தி அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், எப்படி அல்லாஹு தாலா இவனுக்கு பதிலளிப்பான், ஏன் பதிலளிக்க மாட்டான்? அதற்கு காரணத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வ மத்அமுஹு ஹராம். இந்த மனிதன் உண்ணுவது சாப்பிடுவது இஸ்லாம் விலக்கப்பட்ட தடுக்கப்பட்ட அந்த முறைகளில், அதாவது ஹராமான வழி. வ மஷ்ரபுஹு ஹராம், இவன் குடிப்பது அருந்துவது இஸ்லாம் தடுத்த விதத்தில். வ மல்பசுஹு ஹராம், இவன் ஆடை உடுத்துவது இஸ்லாம் தடுத்த விதத்தில்.
வகுதிய பில் ஹராம், இவனுடைய வாழ்க்கையே ஹராத்தில் தான் பின்னி பிணைந்து சுழன்று கொண்டிருக்கிறது. ஹராத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நஷ்டம் வந்தால் யா ரப் என்று சொல்கிறான், கஷ்டம் வந்தால் யா ரப் என்று சொல்கிறான், வேதனை பிரச்சனை வந்தால் மாத்திரம் யா ரப்பி யா ரப்பி என்று சொல்கிறான். இவனுக்கு அல்லாஹ் தஆலா எப்படி பதிலளிப்பான்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வை ரப்பாக விசுவாசித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டு மறுமையை விசுவாசித்து வாழுகின்ற, தொழுகின்ற, நோன்பு பிடிக்கின்ற ஒரு சராசரி முஸ்லிமாக வாழுகின்ற எந்த ஒரு மனிதனும் இஸ்லாம் அடிப்படையில் ஹராமாக்கிய உணவுகளை ஆகாரமாக எடுப்பதில்லை. இஸ்லாம் அடிப்படையில் ஹராமாக்கிய குடிபானங்களை குடிப்பதில்லை. இஸ்லாம் அடிப்படையில் தடுத்தவைகளில் ஈடுபடுவது மிக குறைவு. இல்லை என்று முழுமையாக திருப்தி அடைய முடியாவிட்டாலும் கூட, ஆனால் ஒப்பீட்டளவில் விகிதாசார அடிப்படையில் குறைவுதான். அதாவது நான் சொன்ன விடயங்கள் இஸ்லாம் அடிப்படையிலே ஹராம் என்று சொன்ன பல விடயங்கள் இருக்கிறது. அது மதுபானமாக, விபச்சாரமாக, இஸ்லாம் தடுத்த உணவு வகைகளாக, இப்படியானவைகளை நிச்சயமாக ஒரு முஸ்லிம் செய்வதில்லை. ஆனால் இந்த மனிதன் ஏன் அல்லாஹ்வை ரப்பு என்று கூட அழைக்கிறானே இந்த மனிதன், அப்படிப்பட்ட மனிதன் இப்படியான அடிப்படை ஹராமான விடயங்களிலிருந்து விலகித்தான் வாழுகிறான். அப்படி என்றால் எப்படி எங்களுடைய உணவுகளில் ஹராம் சேருகிறது, எப்படி எங்களுடைய குடிபானங்களில், நாங்கள் அணிகின்ற ஆடையில், எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் சேருகிறது? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த இடத்தில் தான் அலட்டிக் கொள்ளாமல் நாங்கள் அந்த பாவங்களுக்குள் சென்று விடுகிறோம். பொருட்படுத்தாமல் அந்த தீமைகளுக்குள் எங்களை உட்படுத்திக் கொள்கிறோம். கவலைப்படாமல், கவனயீனமாக சென்றால் அதை இஸ்லாம் மன்னிக்கிறது. கவலைப்படாமல் அந்த தீமைகளுக்குள் சென்று விடுகிறோம். வியாபாரம் செய்கின்ற ஒரு மனிதன் அலட்டிக் கொள்ளாமல் இஸ்லாம் ஹராமாக்கி ஒரு விடயத்திற்குள் செல்கிறான். ஒரு கஷ்டம் வந்தால், ஒரு நஷ்டம் வந்தால், லாஸ்ட் ஆனால், அல்லது அந்த மனிதனுக்கு மாற்றீடு இருந்தாலும் கூட பொருளாதாரத்தை முன்னேற்ற வேண்டும் என்று அல்லது ஏதோ ஒரு நோக்கத்தில் ஹராமான வழிமுறைகளுக்குள் செல்கிறான். ஏதாவது தேவை வந்தால், ஏதாவது ஒன்றை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த மனிதன் லஞ்சத்தை கொடுத்தாவது அதை சாதித்துக் கொள்ள யோசிக்கிறான்.
லஞ்சத்தை கொடுத்தாவது. அது சம்பந்தமாகவும் நான் முழுமையாக லஞ்சம் சம்பந்தமாக பேசுவதல்ல இந்த தலைப்பு. அது சம்பந்தமாகவும் இஸ்லாம் வன்மையாக கண்டித்திருக்கிறது. எப்படி அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கராவிலே 188வது வசனத்தில் சொல்கிறான், வலா தக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி வதுத்லு பிஹா இலல் ஹுக்காமி லிதக்குலு ஃபரீக மின் அம்வாலின் நாசி பில் இஸ்மி வ அன்தும் தஅலமூன். அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், நீங்கள் அறிந்து கொண்ட நிலையிலே பொருள்களிலிருந்து அநியாயமாக சாப்பிடாதீர்கள். அதே போன்றுதான் உங்களுடைய சொத்துக்களை, உங்களுடைய பொருட்களை அநியாயமாக உண்பதற்காக அதிகாரிகளிடம் லஞ்சம் கொடுக்கின்ற அளவுக்கு நீங்கள் நெருங்கி விடாதீர்கள் என்று சொல்கிறான். அலட்டிக் கொள்ளாமல் ஹராம் சேருகின்ற இடத்தை பாருங்கள். ஒரு மனிதன் தொழிலை பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்தால், ஒரு ஹதீஸ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபி உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் அஹ்மத், அபூ தாவூத் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒரு ஆபத்தான ஒரு ஹதீஸ் தான். ஆனால் சில அறிவிப்பாளர் வரிசையில் இந்த ஹதீஸ் தொடர்பான சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த ஹதீஸ் எந்த அளவுக்கு ஆபத்தானது என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஷஃபஅ லி அஹீஹி ஷஃபாஅத்தன் ஃபஅஹ்தா லஹு ஹதியத்தன் ஃபகபிலஹா ஃபகத் அதா பாபன் அதீமன் மின் அப்வாபிர் ரிபா. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதன் இன்னொருவனுக்கு சிபாரிசு செய்கிறான், ஒரு தொழிலுக்காக, ஒரு வேலைக்காக, ஏதோ ஒன்றுக்காக சிபாரிசு செய்கிறான். இவர் எங்களை சார்ந்தவர் தான், எங்களுடைய கொள்கை சார்ந்தவர், கட்சி சார்ந்தவர், ஊர் சார்ந்தவர், தெரிந்தவர் என்று சிபாரிசு செய்து தொழிலையோ எதையோ பெற்றுக் கொடுக்கிறார். அதை பெற்றுக் கொடுத்ததற்காக அவருக்காக இவர் ஒரு அன்பளிப்பை கொடுக்கிறார். அதை அவர் ஏற்றுக்கொண்டால், அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அதை அவர் ஏற்றுக்கொண்டால் அவர் வட்டியிலே ஒரு வாயிலை திறந்து கொண்டார். கொடுத்தவன் ஒரு புறம் இருக்க, அதை எடுத்துக் கொண்டவன், பெற்றுக் கொண்டவன், அதை பயன்படுத்தியவன், அதை சாப்பிட்டவன், தன்னுடைய குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் உற்றாருக்கும் உறவினருக்கும் அதை ஆகாரமாக கொடுத்த மனிதன் ஒரு கஷ்டம் வருகின்ற பொழுது யா ரப்பி யா ரப்பி யா ரப்பி என்று கையேந்தினால் இந்த ஆபத்துக்களை தான் அல்லாஹ்வின் தூதர் அந்த ஹதீஸில் சொல்கிறார்கள். அதே போன்றுதான் ஒரு மனிதன் ஒரு தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக, அவனுடைய ஒரு விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக, அவனுக்கு ஒரு லாபத்தை பெற்றுக் கொள்வதற்காக இப்படியான வழிமுறைகளை நாடினால், அதன் மூலம் ஒருவன் ஒரு ஊதியத்தை பெற்றால், அதன் மூலம் ஒரு தொழிலை பெற்றால், அதன் மூலம் ஒரு வருமானத்தை பெற்றால், அந்த வழிமுறை ஹராமாக இருந்தால் அதிலே வருகின்ற லாபத்திலோ வருமானத்திலோ இவனும் சாப்பிட்டால் இந்த மனிதனுடைய சாப்பாடு மத்அமுஹு ஹராம் ஃபஅன்னா யுஸ்தஜாபு லிதாலிக். இவன் உண்பது ஹராம், அவனுக்கு எவ்வாறு பதிலளிக்கப்படும்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, யோசித்து பாருங்கள். உழைக்கின்றவர்கள், தொழில் செய்கின்றவர்கள், பொறுப்புகளில் உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் இதை ஒரு ஆபத்தாக பார்க்க வேண்டும். இது மிக பயங்கரமான ஒரு விடயமாக பார்க்க வேண்டும். ஏன்? எங்கள் ஒவ்வொருவருடைய இயலாமையின் இறுதி இடம் அல்லாஹ் தஆலா தான். இயலாமையின் முடிவு அந்த ரப்பு தான். நாங்கள் சக்தி இழந்து, வலுவிழந்து, பலம் இழந்து எங்களால் எதுவுமே செய்ய முடியாமல் போகின்ற பொழுது யாரிடத்தில் கையேந்துகிறோம்? அல்லாஹ் அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் தானே கையேந்தி அழுது மன்றாடுகிறோம். அந்த நேரத்தில் நீ இது நாள் வரைக்கும் தொழில் எடுப்பதற்கு லஞ்சம் கொடுத்தாய், அல்லது லஞ்சம் மாத்திரமல்ல, அல்லது உன்னை விட தகுதியான ஒருவன் இருக்கின்ற பொழுது அவனை வெட்டி குத்தி அவனுக்கு எதிராக செயல்களை செய்து அவனுடைய பெயரை வெட்டி அவனுக்கு பதிலாக உன்னையோ உன் சார்ந்தவனையே போட்டு கொடுத்தால், தொழில் எடுத்து கொடுத்தால் கொடுத்தவன் தப்பித்துக் கொள்வான், எடுத்தவன் தானே வாழ்நாள் முழுக்க அதில் இருந்து சாப்பிட போகிறான். அவன் ஒரு கஷ்டம் வந்து அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் ஏற்றுக்கொள்வான் அல்லாஹ் தஆலா? இந்த ஹதீஸ் அல்லாஹ்வின் தூதருடைய வார்த்தைகள். இந்த ஹதீஸ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயங்கரமாக சொன்ன வார்த்தை. அந்த மனிதனுடைய ஓமானத்தை ஏன் தெரியுமா சொல்கிறார்கள்? நன்றாக வாழ்ந்துதான் இருப்பான் அந்த மனிதன். ஒரு களைப்படைந்த நிலையில், இனி அவனால் முடியாது என்ற ஒரு நிலையில் தான் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே அல்லாஹ்விடத்திலே வந்து கையேந்துகிறான். அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா அதை உதாசீனப்படுத்தி விடுகிறான். அல்லாஹ் தஆலா அந்த அவனுடைய வேண்டுதலை, அவனுடைய தேவையை அல்லாஹ் தஆலா அலட்டிக் கொள்வதே இல்லை, உதாசீனப்படுத்தி விடுகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இவை ஒவ்வொன்றும் ஆபத்தானது. எப்பொழுது ஒரு மனிதன் இஸ்லாமிய வரையறைகளை மீறி இஸ்லாமிய வரையறைக்கு அப்பால் சென்று ஒரு விடயத்தை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கிறானோ, அல்லது தடுத்த, தவிர்ந்த, ஹராமாக்கிய, விலக்கப்பட்ட வழிமுறைகளில் ஒரு விடயத்தை தனக்கு ஹலாலாக்கிக் கொள்ள முயற்சிக்கிறானோ, அந்த மனிதன் மிக பெரும் ஆபத்தில் விழுகிறான் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது வட்டியாக இருக்கலாம், லஞ்சமாக இருக்கலாம், அடுத்தவனுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்றை தட்டி பறிப்பதாக இருக்கலாம், அல்லது தனக்கு பொருத்தம் இல்லாத ஒரு இடத்திலே தனக்கான வாய்ப்பு வருகின்ற பொழுது அதையும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளவும் கூடாதுதான்.
தனக்கு பொருத்தம் இல்லை, தனக்கு இதை செய்வதற்கு சக்தி இல்லை என்றால் பல இடங்களில் நாங்கள் பார்க்கிறோம். ஆட்சி பீடத்தில் இருந்து சாதாரண இடம் வரைக்கும் அதை பார்க்கிறோம். கதிரைகளை சூடாக்கி கொண்டு அதிகார துஷ்பிரயோகம் செய்து கொண்டு அந்த பொறுப்புக்கும் அதிகாரத்திற்கும் பதவிக்கும் அநியாயம் செய்து கொண்டிருந்தால் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். தன்னால் சுமக்க முடியாதது ஒரு மனிதன் சுமந்தால் அந்த மனிதன் அநியாயம் செய்வான் அந்த பொறுப்புக்கும் பதவிக்கும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஒரு மனிதன் ஹராத்திலே உழண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை ஒரு முறை அவன் மீள் பரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். அவருடைய ஆடை, அவருடைய சாப்பாடு, அவருடைய குடிபானம். இன்று ஆடை அலங்காரங்களை பேசவே தேவையில்லை. அதை ஆண்களிடத்திலும் தான் பெண்களிடத்திலும் தான். பழக்க வழக்கங்களை பேசவே தேவையில்லை. அந்த அளவுக்கு படுபயங்கரமான மோசம். இளைஞர்கள், யுவதிகள், சிறுவர்கள், மூத்தவர்கள், முதியோர்கள், அதே போன்று நவீன இன்று வந்திருக்கின்ற அந்த தொலை தொடர்பு சாதனங்களுடைய பாவனைகளும் தான். இவற்றின் மூலமாகவும் ஹராம் நடக்கிறதா இல்லையா? ஒரு மனிதன் ஒரு ஹராமான காட்சியை எடுக்கிறான் அல்லது நல்ல ஒரு காட்சியை எடுத்துத்தான் அதிலே சில எடிட்டிங்களை செய்து அதன் மூலம் யாருக்காகவாவது பாதிப்பை ஏற்படுத்தி இன்று இருக்கிறது தொலைத்தொடர்பு சார்ந்த மீடியாக்கள் மூலமாக சம்பாதிக்கின்ற ஒரு வழிமுறை இருக்கிறது. அவற்றின் மூலம் இவனுடைய வருமானத்துக்கு சேர்ந்தால் யாரையாவது அவதூறு சொல்லி அல்லது யாரையாவது இன்று பார்க்கிறோம், ஒரு காலத்தில் ஏதாவது ஆபத்து என்றால் 4 பேர் சேர்ந்து அந்த மனிதனை காப்பாற்றி அவனுக்கு அடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அந்த முதலுதவிகளை செய்வார். இன்று அப்படி அல்ல. இந்த உலகத்திலே பேசப்பட்ட எத்தனையோ சம்பவங்கள் இருக்கிறது. ஒரு மனிதன் தண்ணீர் தண்ணீர் என்று தண்ணீர் தாகத்தினால் ஒரு 10-5 அடி அங்கால் இருக்கின்ற பக்கத்தில் இருக்கின்ற தண்ணிக்கு தவழ்ந்து தவழ்ந்து அந்த மனிதன் இயலாமையிலே அந்த தண்ணீர் தொட்டிக்கோ அல்லது அந்த தண்ணீர் இருக்கின்ற இடத்துக்கோ செல்வதை ஒரு மனிதன் அழகாக வீடியோ எடுத்து அதை யூடியூப்லோ எதிலோ அப்லோட் பண்ணி அவன் சம்பாதிக்கவோ அல்லது அவன் அதற்குரிய ஒரு பப்ளிசிட்டியை யோசிக்கிறானே தவிர அந்த மனிதனுக்கு தண்ணி எடுத்து கொடுக்க முடியாத இப்படிப்பட்ட மீடியாக்குள்ள மனிதர்களை பார்க்கிறோம். எங்களுக்கு தெரியும், ஆரம்ப வரலாறுகள் எத்தனையோ சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. உயிருக்கு போராடுகின்ற அந்த சந்தர்ப்பங்கள் கூட காப்பாற்றாமல் அதை செய்தியாக, பரபரப்பான செய்தியாக, அவற்றை ரீல்ஸ்களாக அல்லது அவற்றை வைரல் பண்ணி அதிலே சம்பாதிக்கின்ற மனிதர்கள். இது அவனுடைய செயலுக்கேற்ப அதனுடைய முடிவுகள் தீர்மானிக்கப்படும். ஆனால் ஹராமான நிலையாக இருந்தால், அதிலிருந்து வருமானம் வந்தால், அதை சாப்பிட்டால், அதன் மூலமாக உடம்பிலே அந்த ஹராமான இரத்தம் ஊறினால், அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், எந்த மனிதனுடைய உடம்பிலே ஹராத்தின் ஒரு மூலமாக ஒரு துளி இரத்தம் சேருகிறதோ அந்த மனிதன் சுவனத்தின் வாசத்தை கூட நுகர மாட்டான். சொர்க்கம் போது ஒரு புறம் இருக்க சொர்க்கத்தின் வாசனையை கூட நுகர முடியாது.
எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படி எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உழைப்பை செலவு செய்வதை, சம்பாதிப்பதை, தொழில் செய்வதை, எங்களுடைய ஒவ்வொரு முயற்சியை, எங்களுடைய செயல்பாடுகள், முயற்சிகளை யோசிக்க வேண்டும். இதிலே என்னுடைய சாப்பாட்டில், குடிபானத்தில், அன்றாட பழக்க வழக்கங்களில் ஹராம் சேருகிறதா? அவற்றை நான் அலட்டிக் கொள்ளாமல் வாழுகிறேனா? அப்படி வாழ்ந்தால் நிச்சயமாக நான் அல்லாஹ்விடத்திலே சென்று மாட்டிக்கொள்வேன். அல்லாஹு தஆலா அதை மன்னிக்க மாட்டான், அவனும் கைவிட்டு விடுவான். அல்லாஹ்வும் கைவிட்டால் என்னுடைய நிலை மறுமையில் எப்படி இருக்கும் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி யோசித்தால் நிச்சயமாக வாழ்க்கையிலே மாற்றம் வரும். நல்லதை செய்வோம், நல்லதை யோசிப்போம், நல்லதை ஆகாரமாக கொள்வோம், நல்ல நடவடிக்கைகளை எடுப்போம், பண்புள்ள மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழுவோம். அப்படி வாழ்ந்தால் எங்களினால் பலர் பண்புள்ளவர்களாக வாழுவார்கள். எங்கள் இந்த உலகம் அமைதி பெறும், நாங்கள் வாழுகின்ற சூழல் அமைதி பெறும், எங்களுடைய குடும்பம் அமைதி பெறும், நாங்கள் தொழில் செய்கின்ற இடம் அமைதி பெறும், எங்களை சூழ உள்ளவர்களும் எங்களோடு சார்ந்தவர்களும் அனைவருமே நல்லவைகளை இந்த உலகத்திலே அனுபவிப்பார்கள். அதைத்தான் இஸ்லாம் இந்த உலகத்திலே செய்தது, அதைத்தான் நபிமார்கள் செய்தார்கள், அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் செய்தார்கள். அதனால் தான் ஒரு குறுகிய காலங்களுக்குள் மிக பெரும் புரட்சியை ஏற்படுத்தினார்கள், மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள், உள்ளத்தை அமைதிப்படுத்தி, உலகத்தையும் உள்ளத்தையும் அமைதிப்படுத்தினார்கள். ஒரு நிம்மதியான சந்தோஷமான ஒரு உலகம் வாழ்ந்தது, நல்ல மனிதர்கள் வாழ்ந்தார்கள், பண்புள்ள மனிதர்கள் வாழ்ந்தார்கள். அனைவரும் இந்த உலகத்தை ஒரு சொர்க்கத்தில் வாழ்வதை போன்று உணர்ந்தார்கள். அப்படி ஒரு மதீனா இருந்தது, அப்படி ஒரு மக்கா இருந்தது, அப்படி ஒரு மனித சமூகம் இருந்தது. அப்படிப்பட்ட மனிதர்களாக நாங்கள் மாற வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒரு முறை மீட்டி பார்க்க வேண்டும். அப்படி மீட்டி பார்த்து கெட்டவைகளை தூரமாக்கி நல்லவைகளில் போதாமைகள் இருந்தால் அவற்றை அதிகப்படுத்தி வாழ்ந்து இந்த உலகத்திலே நல்லவர்களாக மரணித்து நாளை மறுமையிலே மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நாங்கள் அனைவரும் வாழுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.